வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் திகதி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஜனாதிபதி அனுர அரசில் 4 புதிய பதில் அமைச்சர்கள் நியமனம். இன்றும் நாளையும் மின்வெட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத ஒரு அரசாங்கமே ஆட்சி அமைத்துள்ளது. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்வு. மீண்டும் ஆரம்பமாகும் KKS Nagapattinam பயணிகள் கப்பல் சேவை, வெளியான அறிவிப்பு. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் குருக்கள் மடத்தில் விபத்து சம்பவம் ஒன்று சம்பவித்துள்ளது. மட்டக்களப்பு பக்கமிருந்து கல்முனை பக்கம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றும் கல்முனை பக்கமிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதாலேயே இவ்விபத்து சம்பவித்துள்ளது. இப்பாரிய விபத்து சம்பவத்தில் தெய்வாதீனமாக எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. எனினும் முச்சக்கர வண்டியில் பயணம் செய்த இரு பெண்கள் படுகாயமடைந்த நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஸ்தலத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் விபத்துக்குள்ளான இரு வாகனங்களையும் மீட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது எதிர்வரும் 12ஆம் திகதி முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் எதிர்வரும் 12ஆம் திகதியன்று காலை 7:30 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் சிவகங்கை கப்பலானது காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் 1:30 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்கள் சேவையில் ஈடுபடும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி இன்று அதிகரித்த நிலையில் பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் மக்கள் வங்கியில் அமெரிக்க டொலரின் வாங்கும் மற்றும் விற்கும் விலைகள் முறையே ரூபாய் 292.23 ரூபாய் 291.98 ஆகவும், ரூபாய் 302.72 ரூபாய் 302.46 ஆகவும், கொமர்ஷியல் வங்கியில் அமெரிக்க டொலரின் கொள்முதல் விலை ரூபாய் 293.46 ரூபாய் 292.21 ஆகவும், விற்பனை விலை ரூபாய் 302.00 ரூபாய் 300.75 ஆகவும், சம்பத் வங்கியில் அமெரிக்க டொலரின் கொள்முதல் விகிதம் ரூபாய் 294.5 ரூபாய் 293.25 ஆகவும், விற்பனை விகிதம் ரூபா 302.5 ரூபா 301.25 ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களை வாழ வைக்க முடியாத ஒரு அரசாங்கமே தற்போது ஆட்சி அமைத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அவிசாவளையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது இன்று விவசாயிகளுக்கு நெல்லை விற்பனை செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும், நுகர்வோரால் தாங்க முடியாத விலைக்கு தேங்காய், அரிசி, உப்பு போன்றவற்றை வாங்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது எனவும், அத்தியாவசிய உணவுகளை வழங்க முடியாத ஒரு அரசாங்கம் மக்களை எப்படி வாழ வைக்கும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இன்றும் பெரும்பாலான மக்கள் கடன் சுமையில் மூழ்கியுள்ளனர் எனவும், நன்றாக வாழ்ந்த மக்களின் ஆயுட்காலம் குறைந்து வருகின்றது எனவும் தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், பொதுமக்கள் உற்பத்தி, நுகர்வு மற்றும் முதலீடு செய்வதை குறைத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகள் தங்கத்தை அடமானம் வைத்து விவசாயத்தில் ஈடுபட்டாலும் உரமும் நிலையான விலையும் இல்லை எனவும், இதனால் அவர்கள் கூட்டுறவுத்துறையிலிருந்து கடன் வாங்குவது அதிகரித்துள்ளது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட வேண்டியிருக்கும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் 1.5 மணி நேரம் மின்வெட்டை மேற்கொள்ளவுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி மின்வெட்டு பிற்பகல் 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்படவுள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான உலக அரசுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் 4 அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி ஜனாதிபதிக்கு கீழுள்ள 3 அமைச்சுகளான டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சிற்கும் ஜனாதிபதியுடன் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழ் உள்ள வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சிற்கும் பின்வரும் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு நியமிக்கப்பட்ட பதில் அமைச்சர்களின் விவரங்கள் பின்வருமாறு. டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் பாதுகாப்பு அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக தொழிலாளர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர நியமிக்கப்பட்டுள்ளார்.
இவ்வருட இறுதியில் அல்லது அடுத்த வருடம் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனா நாட்டின் உதவியில் உலருணவு பொதிகள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட செயலாளர் பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சீனாவின் சகோதர பாசம் தொடர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் வந்து 80 நாட்களுக்கு மேல் ஆகிறது. இக்காலப்பகுதிக்குள் நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்துக்கான அடித்தளம் இடப்பட்டு வருகின்றது. இதற்குரிய ஆணையை வழங்கிய மக்களுக்கு எமது நன்றிகள். யாழ் மக்களும் தேசிய மக்கள் சக்தியை முதன்மை கட்சியாக தெரிவு செய்துள்ளனர். அதற்காக மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல் உட்பட ஒட்டுமொத்த நாட்டையும் மேம்படுத்துவதற்கான திட்டமே தூய்மை ஸ்ரீலங்கா திட்டமாகும். அரசியல் அமைப்பின் 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் வரும் மாகாண சபை முறைமை நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தர தீர்வு என நாம் நம்பவில்லை. எனினும் மாகாண சபை முறைமையை தமக்கு கிடைத்த உரிமையாக தமிழ் மக்கள் நம்புகின்றனர். எனவேதான் மாகாண சபை முறைமை மீது கை வைக்காதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை முறைமையை அர்த்தமுள்ள முறைமையாக மாற்றி அமைப்போம். இவ்வருடத்துக்குள் அல்லது அடுத்த வருடம் முற்பகுதியில் அதற்கான தேர்தல் நடத்தப்படும். சிறுபான்மையின மக்கள் உட்பட நாட்டு மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுகின்ற புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும். அதேவேளை மக்களுடன் கலந்துரையாடி நாட்டில் மீண்டும் இனவாதம், மதவாதம் ஏற்படாத வகையில் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் சில பிரதேசங்களில் அதிகாலை வேளையில் கடுமையான பனிப்பொழிவு காணப்படும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, பதுளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் திகதி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு.
ஜனாதிபதி அனுர அரசில் 4 புதிய பதில் அமைச்சர்கள் நியமனம். இன்றும் நாளையும் மின்வெட்டு, சற்று முன்னர் வெளியான அறிவிப்பு. நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத ஒரு அரசாங்கமே ஆட்சி அமைத்துள்ளது. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்வு. மீண்டும் ஆரம்பமாகும் KKS Nagapattinam பயணிகள் கப்பல் சேவை, வெளியான அறிவிப்பு. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் விபத்து.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.